கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மாற்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் என்னும் தேவ ஊழியர் தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டவர். ஒரு நாள் அவர் இரண்டு கால்களையும் இழந்த ஒரு செல்வந்தரின் வீட்டுக்கு விருந்துக்கு சென்றிருந்தார். விருந்து மேஜையில் இருவரும் தேநீர் அருந்து கொண்டிருக்கும் போது அந்த ஊழியர் அந்த செல்வந்தரை பார்த்து சொன்னார், சகோதரனே, தேவன் உங்களுக்கு மறுபடியும் கால்களை கொடுக்க விரும்புகிறார் என்றார். இதை கேட்ட செல்வந்தர் நம்பிக்கையற்றவராக, எனக்கு தான் இரண்டு கால்களும் இல்லையே, இனி கால்கள் எப்படி வளரப்போகிறது என்றார். ஊழியர், தேவன் யாவற்றையும் செய்ய வல்லவர் என்றார். அவரது மனதில் விசுவாசம் துளிர்த்தது. ஆவியானவர் செல்வந்தரிடம், இன்றே கடைக்கு போய் உன் கால்களுக்கு காலணிகளை வாங்கிக்கொள் என்றார். செல்வந்தர் கடைக்கு போய் ஒரு ஜோடு காலணிகளை கேட்டார். கடைக்காரர் மேலும் கீழும் பார்த்தார். உங்களுக்கு தான் கால்கள் இல்லையே, எந்த அளவில் காலணி கொடுக்க வேண்டும் என்றார். அவர் ஏழாம் நம்பர் காலணியை வாங்கி வீட்டிற்கு வந்து தனது முடமான கால்களில் போட்டு பார்த்தார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை அந்த அறையை நிரப்பிற்று. ஒரு நொடியில் மளமளவென்று கால்கள் வளர்ந்தன. அதில் ஆச்சரியம் என்னவென்றால், அவர் வாங்கி வந்த அந்த ஏழாம் நம்பர் அளவில் தான் அவர் கால்கள் வளர்ந்தன. மகிழ்ச்சி தாங்க முடியாமல் துள்ளி குதித்தார். கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. ஆபிரகாமின் விசுவாசமும் அப்படியே இருந்தது. சாத்தியமில்லாத சூழ்நிலையிலும் விசுவாசிக்க இயலாத நேரத்திலும் தனக்கு ஒரு பிள்ளை பிறப்பான் என்று விசுவாசித்தார். நூறு வயதாகி சரீரம் செத்த ஒருவனால் குழந்தை பிறப்பது என்பது நடைமுறையில் சாத்தியமாகுமா? ஆனால் விசுவாசித்த ஆபிரகாமிற்கு அந்த அற்புதம் நடந்தது. இன்று உங்களை அழுத்துகிற பிரச்சனையின் மத்தியில் தேவனை விசுவாசிக்க இயலாத சூழ்நிலையில் இருக்கும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் இருக்கும் இந்த வியாதியில் பிரச்சனையில் எந்த அற்புதமே நடக்க முடியாது, என்னை விடுவிக்க யாராலும் முடியாது, நான் வாழ்வதை விட சாவதே மேல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ? என் பிரச்சனைக்கு முடிவே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ? இன்று அற்புதங்களை செய்யும் நம் தேவனை விசுவாசியுங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதங்கள் செய்து உங்களை விடுவிப்பது தேவனுக்கு லேசான காரியம். நம் வியாதியின் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் அவற்றில் நாம் கஷ்டப்பட வேண்டும் என்று நம் தேவன் விரும்புவதில்லை. அவற்றை மாற்ற வல்லவர் அவரே என்று விசுவாசம் நம் உள்ளத்தில் வரும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அற்புதம் செய்து தேவன் நம்மை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். கர்த்தர் அற்புதம் செய்யும் போது மற்றவர்கள் வியப்புக்குள்ளாகி இந்த காரியம் எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படும் வண்ணம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் உங்களுடைய வாழ்க்கையில பெருகி செய்து அற்புதங்களை செய்து உங்களுடைய சொந்த கண்களை இதை காணும்படியாக தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.